ஆ
அதாவது இந்த விசைப்படகுகள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாட்டிகள் இருந்து பெரியதால ரெண்டு நாட்டிகள்ல தான் இழுக்கிறாங்க. ஆனா சட்டத்தை மீறி இழுக்கிறாங்க. இழுக்கிறதும் இல்லாம இங்க உள்ள வலைகளை, நாட்டு படகுகள் வலையை சேதப்படுத்துறாங்க. சேதப்படுத்திட்டு அவங்கள தேடி போகும்போது அந்த வழக்குகளை முடிச்சு கொடுக்கறது கிடையாது. இதனால பெரிய மன உளைச்சல் ஏற்படுது நாட்டு படகு மீனவர்களுக்கு. இவங்க ரொம்ப கலப்புறம். இத்தனை பெரிய வாகனத்தை நீங்க பாக்குறீங்கன்னு பாருங்க. இந்த படகு கரையில இருந்து சற்று தூரம் தான் இருக்கு. அவங்க எப்படி இழுக்கிறாங்க. ஆழ்கடல் தொழில் செய்யக்கூடிய பொருளை கொண்டு இங்க கொண்டு இழுக்கிறாங்க. தயவு செய்து இப்படி மீனவர்கள் வலையை சேதப்படுத்தாபடியாக இனி அவங்க ஆழ்கடல் தொழில் செய்ய அரசு தகுந்த முடிவெடுக்கும்படி உங்களை கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பண்றேன். நன்றி.
நாங்கள் போட்டு போயிட்டு ராத்திரி பன்னெண்டரைக்கு போயிட்டு இப்போ தான் ஒரு மணிக்கு கரையை வந்து கொண்டே இருக்கோம். கரையை பிடிக்க ஒரு கால் மணி நேரம் ஆகும். கஷ்டப்பட்டு காற்றுக்குள்ள இதுக்குள்ள போய் ஒரு பாடுமே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி மக்களே, எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் இவ்வளோ தான். சரி, நாங்கள் வீடியோ போட்டாச்சு. வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாம் ஒத்துழைங்க. சரி மக்களே, ஓகே.
ஹாய் மக்களே, நாங்க கரையை வந்துட்டு இருக்கோம். முந்திர போயிட்டு சொன்னபோது போட்டு பெரிய விசை படகு, அதாவது மூணு நாட்டிகள் ரெண்டு நாட்டிகள் இழுக்கிறாங்க. அது எங்களுக்கு மீனவர்களுக்கு சரியான மன உளைச்சலையும் பாதிப்பு உண்டாகுது. கரையில் உள்ள மீன்களும் ஒன்றும் இல்லாமல் போயிருது. தொடர்ந்து இந்த சூழல் நடந்துட்டே இருக்கு. எத்தனை முறையுமோ அரசு போய் சொல்லிட்டோம், பதிவு பண்ணிட்டோம். ஆனா அவங்க வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இனி அந்த நடவடிக்கை எடுக்கணும்.